குளித்தலையில் விநாயகர் சதுர்த்தி ஆலோசனை கூட்டத்தில் எட்டாம் தேதிக்குள் சிலைகள் கரைக்க வேண்டும் என காவல்துறையினர் கேட்டுக்கொண்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அண்ணா திருமண மண்டபத்தில் இரவு ஏழு முப்பது மணி அளவில் விநாயகர் சதுர்த்தி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார் தலைமை வகித்து ஆலோசனைகளை வழங்கினார். ஆலோசனை கூட்டத்தில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி வருடந்தோறும் சிலை வைக்கும் முக்கிய நபர்கள் மற்றும் இந்து முன்னணி பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நபர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாகவும் அமைதியாகவும் பாதுகாப்புடன் சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு விநாயகர் சிலையை வைத்து வழிபட வேண்டும் எனவும், மேலும் விநாயகர் சதுர்த்தி விழாவில் சிலை வைக்கும் அனைவரும் எட்டாம் தேதிக்குள் சிலையை கரைக்க வேண்டும் என காவல்துறை சார்பில் கேட்டுக்கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்கள் அமைப்பினர் தற்பொழுது வழக்கத்திற்கு மாறாக காவல்துறையினர் சிலையை கரைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றீர்கள். இதே நிலை அடுத்த வருடம் நீடித்தால் விநாயகர் சதுர்த்தி விழா குந்தகம் ஏற்படும். காவல்துறை கேட்டுக்கொண்டதை எங்கள் கிராம பொதுமக்கள் மற்றும் அமைப்பின் உயர்மட்ட தலைவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று காவல்துறை கேட்டுக்கொண்டது போல் நல்ல முடிவு தெரிவிப்போம் என கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் அமைப்பினர் தெரிவித்தனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் காவல் ஆய்வாளர்கள் குளித்தலை உதயகுமார், தோகைமலை ஜெயராமன், மாயனூர் முருகேசன், உதவி ஆய்வாளர்கள் ரத்னகிரி பாலசுப்ரமணி மற்றும் உதவி ஆய்வாளர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் கடந்த ஆண்டு குளித்தலை காவல் ஆணை கண்காணிப்பாளர் சரகத்திற்கு உட்பட்ட ஆறு காவல் நிலையங்களில் நூத்தி எண்பத்தி நான்கு சிலைகள் வைக்கப்பட்டது. நடப்பாண்டு புதிதாக சிலை வைப்பதற்கு மனுக்கள் கொடுத்துள்ளனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நீங்க என்னைக்கு சிலை கரைக்க போறீங்க? உங்க பேரு? இல்ல, இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னா ஏழாம் எட்டாம் தேதி கரைக்கணும். நீங்க என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? ஆ? ஆ? அந்த ஒன்பதாம் தேதி இப்ப எது இருக்கு, முக்கியமான பாதுகாப்பு அலுவல் இருக்கு எங்களுக்காக. அதுக்காக கொஞ்சம் கோஆபரேட் பண்ணி எட்டாம் தேதி கரைக்கிறதுக்கு எல்லாம் உங்க பெரியவங்களாம் கேளுங்க. ஆ ஆ
ஏன்னா விநாயகர் சதுர்த்தி விழாங்கிறது இந்துக்களுடைய முக்கியமான பண்டிகை. என்ன என்ன ரெண்டு நிமிஷம் பேச விடுங்க சார்.
பேசுங்க.
இல்லை, மைக் வேணாம், நான் மைக் இல்லாமல் நல்லா பேசுவேன். விநாயகர் சதுர்த்திகள் இந்துக்கள் எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி
வேற இது ஒன்றும் மாட்டு. நீங்க அடுத்த வருஷம் மூணு நாள் கேட்டா யாரு கேட்க போறா? இப்போ இப்படி எடுங்க போங்கன்னு நாங்க பேச வரலையே, புரியுதா?
இல்லை, நீங்க சார் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு சார் சொன்னார், முதல்ல குளித்தலை ஸ்டேஷன்ல இருந்து ஒருத்தர் வரலைங்கிறது என்னை ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள குளித்தலை காவல் கண்காணிப்பாளர் அவர்களையும் மற்றும் அனைத்து ஸ்டேஷன்களில் முழுமையான தகவலை தெரிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழா நடக்கும் அனைத்து இளைஞர்களும் விநாயகர் சதுர்த்தி விழாவை எந்த விதமான பிரச்சனையும் இன்றி சீரோடு சிறப்போடு நடைபெற்று நமது கரூர் மாவட்டத்தில் குளித்தலை கோட்டம் அமைதியான முறையில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது என்பதை பேர் வாங்கி தருவீர்கள் என்று நம்பிக்கையோடு எனக்கு வாய்ப்பு.